P T Rajan அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்லை, நானும் வாரிசுதான். திராவிட வாரிசுகள் இருக்கிறவங்களா திராவிட வாரிசுகள். வாரிசு என்ற சொல்லை கேட்டாலே சிலருக்கு எரியுது, பத்திக்கிட்டு எரியுது. அவங்களுக்கு எரியட்டுன்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். விழாவோட அழைப்புதல்ல நீதி கட்சியுடைய இறுதி தலைவராக இருந்த அப்படின்னு போட்டிருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது. இன்னும் சொல்றேன், நீதி கட்சியின் நீட்சி தான் இந்த ஆட்சின்னு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நாம ஆட்சிக்கு வந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலாக ஆட்சிக்கு வந்ததுன்னு சில ஊடகங்கள் எழுதுனாங்க. அப்ப பேரறிஞர் அண்ணா தான் சொன்னார், அரசியல் தேர்ச்சியுடன் நாடாண்ட நீதி கட்சியின் பாரம்பரியத்துல வளர்ந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னார். நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே ஆ விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா, நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டன் முறை, பெரியார் அவர்கள் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் தந்தை முறை என்று குறிப்பிட்டார். இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதி கட்சியினுடைய பவள விழா பொதுக்கூட்டத்தில் இன்றைய திமுகவினர் நம்முடைய வாரிசுகள் தான் பி டி ராஜன் அவர்களை குறிப்பிட்டார். எனவே நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியான ஆட்சிதான். பி டி ராஜன் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்லை, நானும் வாரிசுதான். திராவிட வாரிசுகள் இருக்கிறவங்களா திராவிட வாரிசுகள். வாரிசு என்ற சொல்லை கேட்டாலே சிலருக்கு எரியுது, பத்திக்கிட்டு எரியுது. அவங்களுக்கு எரியட்டுன்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படி திராவிடத்தை ஒழிப்போம்னு சில கைகூலிகள் பேசிக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி பி டி ராஜன் காலத்திலையும் நீதி கட்சியை குழி தோண்டி பாதாளத்துல புதைச்சிடுவேன்னு ஒரு தலைவர் சொன்னார். ஆனா பி டி ராஜனுடைய தொடர்ச்சியா பண்பாளர் பழனிவேல் ராஜன் அவர் வந்தார். இப்போ பழனிவேல் தியாகராஜன் நம்ம கூட இருக்கார்.
நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர். நான் அவருக்கு கூற விரும்புவது, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்குமே தவிர அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. இதுதான் இதை நான் ஏன் சொல்றேன்னா அது அவருக்கே தெரியும். நம்முடைய எதிரிகள் வெறும் வாயை மெல்லக்கூடிய வினோதாற்றல் பெற்றவங்க. அவங்களோட அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அது ஆவலாக அவலாக ஆகிவிடக்கூடாது என்பதை கழகத்தலைவராக மட்டுமல்ல, உங்க மேல் இருக்கக்கூடிய அக்கறை கொண்டவனாகவும் அறிவுரை வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். என் சொல்லை தட்டாத பிடிஆர் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன். திராவிட அறநெறியாளர் தமிழவேல் பி டி ராஜன் அவர்கள் குறித்த மிகப்பெரிய வரலாற்று கருவூலம். தனிப்பட்ட ஒரு மனிதனின் வரலாறாக இல்லாம ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறா, நீதி கட்சியுடைய வரலாறா, நீதி கட்சியுடைய முன்னோடிகள், நீதி கட்சி ஆட்சியுடைய சாதனைகள், சுயமரியாதை இருக்கும்னு எல்லாத்த பற்றியும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட கருவூலத்தை உருவாக்கின பழனிவேல் தியாகராஜன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்லிட முடியாது, சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும். அப்படிப்பட்டவர் தான் பி டி ராஜன் அவர்கள்.